நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பாரதியார் யூனிவர்சிட்டியிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. இது ஒரு கோயம்புத்தூர்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இரு பலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் காலியிடத்தில் டிஃப்ரெண்ட் டைப்பான போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் என்ன, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட்டு, எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுறது, எல்லா டீட்டெயிலும் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டில் வந்து ஃபிசிக்கல் சயின்ஸுக்கு வந்து ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கெமிக்கல் சயின்ஸுக்கு வந்து ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பயாலஜி மற்றும் லைஃப் சயின்ஸுக்கு வந்து மூன்று காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டோட்டலாக வந்து ஏழு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பிசிக்கல் சயின்சஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்எஸ்சி பிசிக்ஸ் முடிச்சிருக்கவங்க, MSc nano science and technology முடிச்சிருக்கவங்க apply பண்ணுற மாதிரியும், டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கெமிக்கல் சயின்ஸுக்கு வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Technical assistant biological and life சயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா MSc biotechnology, MSc biochemistry, MSc botany முடிச்சிருக்கவங்க, MSc zoology, MSc human genetic and molecular biology, MSc microbial and biotechnology, any life sciences முடிச்சிருக்காங்க, எம்எஸ்சி டிகிரியில் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசுக்கு மேலேங்க. மேக்ஸிமம் வந்து ஏஜ் லிமிட் கொடுக்கலங்க. யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி ரேட் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்லேருந்து தொடங்கி உங்களுக்கு chemical sciences, physical sciences, biological and life sciences எல்லாத்துக்குமே சேர்த்து ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் தான் சம்பளம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. இந்த வேலை வாய்ப்பு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து இன்டர்வியூக்கு வந்து கால் பண்ணி கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ வந்து அவங்க வந்து இமெயில் லெட்டர் மூலம் வந்து அவங்க லெட்டர் வந்து உங்களை இன்வைட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ண போகிறோம் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து மென்ஷன் பண்ணாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 19/12/2023 டிசம்பர் வந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 27/12/2023 டிசம்பர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் நேம், உங்கள் gender, mobile number, email ID, date of birth, nationality, religion, community, address, permanent address, உங்களோட ஃபாதர் நேம், உங்களோட மதர் நேம், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில், உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் லெவல், கீழே வந்து உங்கள் பிளேஸ், சிக்னேச்சர், ஃபோட்டோ எல்லாம் பேஸ்ட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, The Coordinator, Central Instrumentation Centre, Bharathiar University, Coimbatore 641046. அந்த அட்ரஸ் வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் கிளியர் பண்ணிக்கலாம்.